ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தர்கள் விசுவாசிக்கிறேன் நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள் கத்தூருங்களை நிச்சயம் பலப்படுத்துவார் இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தின் இரண்டாவது பகுதியை நான் வாசிக்கிறேன் இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்குமோ வெனில் அவர்கள் வாசஸ்தலங்களிலே வெளிச்சம் இருந்தது கதருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக வெளிச்சம் தேவனை குறிக்கிறது வெளிச்சம் தேவனுடைய பிரசனத்தை குறிக்கிறது கதருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக உங்களையும் என்னையும் ஆண்டவர் பகலுக்குரியவர்களாய் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் ஆண்டவர் மாற்றி இருக்கிறார் ஸ்தோத்திரம் ஆகவேதான் இந்த உலகத்தை ஆண்டவர் ஸ்தோத்திரம் ஆரம்பிக்கும் பொழுது பொழுது முதலாவது வெளிச்சம் உண்டாக கடவுது என்று ஆண்டவர் சொன்னார் எந்த ஒரு வாழ்க்கையிலும் எந்த ஒரு குடும்பத்திலும் தேவன் முதலாவது அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற ஒரு காரியம் வெளிச்சம் கத்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் இந்த வேதத்துல நம்ம வாசிக்கிறோம் நீங்கள் மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது நீங்கள் பூமிக்கு இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறதை நம்ம ஸ்தோத்திரம் நினைவு கூற வேண்டும் அப்போ வெளிச்சம் தேவனை குறிக்கிறது எந்த ஒரு வாழ்க்கையிலும் முதலாவது ஆசீர்வாதம் தேவன் வருவது தான் ஒரு இருதயத்துக்குள் தேவன் வருவார் என்றால் அந்த வாழ்க்கையில் வெளிச்சம் வந்துவிட்டது என்ற அர்த்தம் இருளில் இருக்கிற அந்த வாழ்க்கை பாவத்தில் இருக்கிற அந்த வாழ்க்கை அம்மேன் சாபக் கட்டுகளில் இருக்கிற அந்த வாழ்க்கை வியாதியின் பிடிகளில் மரண பிடிகளில் இருக்கிற அந்த வாழ்க்கைக்குள்ளே தேவனாகிய இயேசு என்கிற வெளிச்சம் வரும் பொழுது அந்த எல்லா இருளின் ஆதிக்கங்களும் அவர்கள் வாழ்க்கையை விட்டு அவைகள் அகன்று போகும் கத்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக இங்கே இஸ்ரவேல் புத்தர் இருக்கும் தேவன் அப்படி ஒரு வெளிச்சத்தை ஆண்டவர் கட்டளையிட்டார் ஆனால் அதே நேரத்தில் எகிப்துல எல்லாரும் தடவி கொண்டிருந்தார்கள் இருளில் இருந்தார்கள் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம் இருபத்தி ஓராது வசனத்துல கத்தர் மோசையை நோக்கி தடவி கொண்டிருக்கத்தக்கதான இருள் எகிப்து தேசத்தின் மேல் உண்டாகும்படி உன் கையை வானத்துக்கு நேராக நீட்டு என்றார் அங்கே இருள் எல்லாருக்கும் இருள் அதே எகிப்துல தான் அந்த இடத்துல ஒரு கோசேன் என்கிற நாட்டுல தான் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தாங்க எல்லா பக்கமும் இருள் ஆனால் கத்தரை நம்பி இருந்த தேவனுடைய இரத்தத்தை தங்களுடைய நிலைக்கால்களில் தெளித்திருந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலேயோ இருள் இல்லை வெளிச்சம் பிரகாசிக்க கத்தர் உதவி செய்தார் கத்தருக்கு சோத்திரம் உண்டாவதாக இதுதான் இருளுக்கும் வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்கும் தேவன் உண்டு பண்ணுகிறதான ஒரு வித்தியாசம் தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது கத்தர் உங்கள் வாழ்க்கையில் இடைபடும் பொழுது கத்தருடைய பிரசனம் உங்கள் வாழ்க்கையில் இடைபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் தேவன் வெளிச்சமாய் வந்து இருக்கிற எல்லா இருளின் அடிமைத்தனங்களையும் கத்தர் முழுவதும் நீக்கி போட அவர் வல்லமையுள்ளவர் இயசையா அறுபதில் நம்ம வாசிக்கிறோம் இருள் பூமியையும் இருள் ஜனங்களையும் மூடும் ஆனாலும் கத்தர் உண்மேல் ஒதிப்பாகாமே எத்தனை இருள் வந்தாலும் எத்தனை காரிருள் வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஸ்தோத்திரம் ஆம உங்களுடைய காரியங்கள்ல என் கத்தர் வெளிச்சமாய் நின்று உங்களுக்கு உதவி செய்ய உங்களுக்கு நன்மை செய்ய உங்களை இன்னும் உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் கொண்டு போய் நிறுத்த ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் கத்தரை நம்புங்கள் கத்தரை விசுவாசியுங்கள் தேவனை மாத்திர உறுதியாய் பிடித்து கொள்ளுங்க வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசிங்க தனி ஜபத்துல தேவனோட உறவாடுங்க குடும்ப ஜபத்தை நீங்க பண்ணுங்க வேதத்தை தியானம் பண்ணுங்க ஆண்டவரை நேசித்து அவருடைய வார்த்தையை கேட்டு பழகுங்கள் உங்கள் வாழ்க்கை இந்த வெளிச்சத்துக்கு முழுவதும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீர்கள் ஆனால் இந்த வெளிச்சம் உங்களுக்குள்ளே வரும் பொழுது எல்லா இருளின் ஆதிக்கங்களை அகற்றி அவர் உங்களையும் அநேகருக்கு வெளிச்சமாய் மாற்ற அவர் வல்லமையுள்ளவ கத்தர் அதை செய்வார் நல்ல பிதாவே நன்றியோடு நாங்கள் சோதரிக்கிறோம் இந்த வார்த்தையின்படியே இதை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளின் தன்மைகளும் இருளின் ஆதிக்கங்களும் இயேசுவின் நாமத்தில் மறையும்படியாக நாங்கள் ஜபிக்கிறோம் நம்முடைய பிள்ளைகளை வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாற்றி அன்றைக்கு அங்கே வெளிச்சம் பிரகாசித்ததை போல இவர்கள் இருக்கிற இடங்களிலும் கத்தருடைய வெளிச்சம் பிரகாசிப்பதாக நம்முடைய பிள்ளைகளை மேன்மையாய் நிறுத்தும் நாமம் மகிமைப்படட்டும் ஏசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே ஆமே ஆமே ஹாவ் அ குட் டே கத்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக ஆமே ஆமா